தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம்.
சிறுகதை மன்னன் அப்படிங்கிற பெயருக்கு சொந்தக்காரர் வந்து புதுமைப்பித்தன் அவர்கள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறுக்கு அதிகமான சிறுகதைகளை எழுதியிருக்கிறாரு. அவரோட கதையான மனித இயந்திரம் அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போறேன். அடிக்கடி கஷ்டத்துல கஷ்டப்படுற என்னோட தோழி ஒருத்தி சொல்லுவா, நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, இந்த கோல்மால் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க எப்படா கெட்டு போவாங்க, அடுத்தவங்க காலை எப்ப வாரி விடலாம் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே வந்து நல்ல விதமா வாழ்றாங்க. இதோட விஷயமே நமக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் நமக்கு வந்து இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி அவங்கள மாதிரி நம்மளும் மாறிட்டா என்ன, நம்ம மட்டும் ஏன் நல்லதையே நினைக்கணும், நல்லதை செய்யணும்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருப்பா. அப்ப அவள்கிட்ட நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், யார் வேணா எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்மளோட இயல்பை நம்ம ஏன் மாத்திக்கணும், நமக்கு என்ன தோணுதோ அதை செய்வோம், கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்மளால நல்லதுதான் செய்ய முடியும், அதனால நல்லதையே செஞ்சுட்டு போவோம், ஏன் கிடந்து புலம்புற அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பொதுவா பார்த்தோம் அப்படின்னாவே ஒரு ஒரு மனுஷங்குள்ளேயும் ரெண்டு குணங்கள் இருக்குங்க. ஒண்ணு மனித குணம், மனித குணம்ங்கிறது நல்ல குணம்னு வச்சுக்கலாம். இன்னொன்னு வந்து மிருக குணம், தீய எண்ணங்கள் கொண்ட எண்ணம். அப்போ ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத நம்ம எப்படி தீர்மானிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? எந்த பண்பு மேலோங்கி நிக்குதோ அதை பொறுத்துதான் அவன் நல்லவன் கெட்டவன் அப்படின்னு சொல்றோம். இது பொதுவா நம்ம வாழ்க்கையில எல்லார்கிட்டயுமே பார்க்கலாம். அப்ப நல்லவனா இருக்கிறவன் கடைசி வரைக்கும் நல்லவனாவே இருக்கணுமா அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து கேரண்டியா சொல்ல முடியாது. கெட்டவனா இருக்கிறவன் கடைசி வரைக்கும் கெட்டவனாவே இருக்கணுமா அப்படின்னாலும் அதுவும் கேள்விக்குறிதான். எப்ப எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா பாத்தீங்க அப்படின்னா மீனாட்சி சுந்தரம் ஒரு கடைக்கு குமாஸ்தாவா இருக்கிறாரு. அவருக்கு கணக்கு வழக்கெல்லாம் எழுதுறதுதான் அவரோட வேலை. இந்த வேலை பாத்தீங்கன்னா அந்த காலத்துல, ஏன் அப்படின்னா நம்ம எழுத்தாளர் புதுமைப்பித்தன் அவர்கள் சுதந்திரத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கதை தான் இது. அதனால அந்த காலத்துல இந்த குமாஸ்தா பதவி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மதிப்பு மிக்க ஒரு பதவி. எல்லாருமே வந்து குமாஸ்தா அப்படின்னா ஒரு போற்றத்திற்குரிய அறிவுள்ளவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பதவின்னு தான் சொல்லணும். இவரு ஒரு கடைக்கு வந்து கணக்கு எழுதிட்டு இருக்காரு. இப்ப மீனாட்சி சுந்தரமும் கடையும் பாத்தீங்கன்னா ஒன்னாவே வளருது, ஆனா ஒட்டி வளரல. ஏன் அப்படின்னா கடையில வரவு செலவு கணக்குகள் வந்து அதிகமா வளர்ந்துட்டே போகுது. மீனாட்சி சுந்தரத்துக்கு கவலை ஒரு பக்கம் அதிகமா வளர்ந்துட்டே போகுது. மீனாட்சி சுந்தரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கணக்கு எழுதுறதுல வந்து நல்ல ஒரு கில்லாடி மனுஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அஹ் வரவு செலவு கணக்கெல்லாம் எழுதி எந்த விதமான சிக்கலும் இல்லாம அற்புதமா தீர்த்து வைப்பாரு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற லைட்டு கிடையாது, விளக்குலதான் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரு, நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் உட்காந்து மல்லு கட்டி கணக்கை வந்து சரி பண்ணி வச்சிருவாரு. ஆனா இப்ப கொஞ்ச நாளா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த விளக்கு போயிட்டு மறுபடியும் நமக்கு மின்சார விளக்கு விசிறி எல்லாம் வந்துருச்சு. ஆனா முன்னாடி விளக்கோட போரா போராடிக்கிட்டு இருந்தவரு இப்ப மின்சார விளக்கோட போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறாரு.
அவரோட சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு வழியா அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா ஏறி ஒரு இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஆனா இப்படி கடையில வந்து என்ன கணக்க வேணாலும் எப்படி வேணாலும் கொண்டு சரி பண்றவரு வீட்டுல வரவு செலவு கணக்க அவரால கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க. அவருடைய பற்றாக்குறை பட்ஜெட்டை புதுமைப்பித்தன் அவர்கள் சொல்றாரு, உலகளந்த பெருமானாக சென்றுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மகாபலியோட ஆணவத்தை அடக்கிறதுக்காக பெருமாள் அவதாரத்துல வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் பெருசு உயர்ந்து உயர்ந்து நிற்பாராம் அடி எடுத்து வைக்கிறதுக்காக. அந்த மாதிரி அவ்வளோ பெருசா போயிட்டு இருக்கான் அவரோட பட்ஜெட். பற்றாக்குறை பட்ஜெட் வந்து நாற்பது வருஷமா போராடிட்டு இருக்காரு அப்படிங்கிறத சொல்றாரு. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஆறு ஓடுது. நாங்களாம் சின்ன வயசா இருக்கும்போது வீட்டுல குளிக்கிற பழக்கமே யாருக்குமே கிடையாதுங்க. என்ன மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, பனி எதுவா இருந்தாலும் சரி, எங்க ஊர்ல எல்லாருமே வந்து ஆத்துல போய் குளிச்சுட்டு வர்றதுதான் பழக்கமா வச்சிருந்தாங்க. அந்த மாதிரிதான் இவரு பாத்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் சரி, பனியானாலும் சரி, ஆத்துல போய் குளிச்சுட்டு அந்த ஈர வேட்டியை வந்து உங்களுக்கு பாத்திருப்பீங்களா என்னன்னு தெரியாது, அந்த ஆத்துல குளிக்கிறவங்களாம் அந்த ஈர வேட்டியை காய வைக்கிறதுக்கு வந்து ரெண்டு கையிலயும் ஒரு ரெண்டு பக்கமும் வேஷ்டியோட நுனியை புடிச்சிட்டு அப்படியே வச்சு புடிச்சாங்க அப்படின்னு சொன்னா அது காத்துல அப்படியே படபடபடன்னு காயும். அந்த மாதிரிதான் கொஞ்சம் தூரத்துக்கு அப்படியே புடிச்சிட்டே நடந்து வருவாங்க. அந்த மாதிரிதான் வராரு இவரும். அந்த நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்சும் காயாமையும் அந்த ஈரப்பதம் வந்து இருந்துட்டே இருக்கும். அதுல அந்த ஆத்தங்கரையில இருக்க ஒரு விநாயகர் கோயில், இல்ல ஏதோ ஒரு அம்மன் கோயில், இல்ல ஒரு அரச மரத்தடி, அந்த மாதிரி இடங்கள்ல வந்து குங்குமம் விபூதி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நெத்தியில இட்டுக்கிட்டு அப்படியே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பூரிப்போட அவர் வந்து தெருவுல நடந்து வருவாரு. அந்த மாதிரி வந்து அவர் வரதை பார்க்கும்போது அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து என்ன ஒரு நினைவு வரும் அப்படின்னு சொன்னா, அஹ் எந்த விதமான ரிப்பேரும் ஆகாம ஒரு எந்திரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இவரை பார்த்தா தோணுமா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு உழைப்பாளி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படி இருந்தாலும் மத்தவங்க முன்னாடி நம்ம நல்லவங்களா இருக்கணும்னு தான் நினைப்போம். அதே மாதிரிதாங்க நம்ம மீனாட்சி சுந்தரமும் ரொம்ப அமைதியானவர், சாதுவானவர், பொறுமையா இருப்பாரு, நாணயமா. ஏன்னா வரவு செலவு கணக்கு எழுதுறாரு பாத்தீங்களா, அவர்கிட்ட ரொம்ப உண்மை இருக்கணும், நாணயம் இருக்கணும். அப்ப அவர் ஒரு விஷயத்துல ரொம்ப உறுதியா இருப்பாரு. என்ன அப்படின்னா, யாரும் வந்து மீனாட்சி சுந்தரமா ரொம்ப நாணயமான ஆளியா அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து ரொம்ப உறுதியா பார்த்து பார்த்து வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாரு. ஏன் இன்னும் சொல்ல போனோம்னா நிறைய பேர் மீனாட்சி சுந்தரத்தை பார்த்து அவரு ஒரு அப்பாவியா அப்படின்லாம் கூட பேசிக்குவாங்க. ஆனா இவருக்கு வந்து மனசுல வந்து ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும். இப்படி நம்மளை பார்த்து எல்லாம் அப்பாவின்னு சொல்றாங்களே, ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், நம்ம வீட்டுல குழந்தைக்கு பால் தட்டுப்படாம இருக்க ஒரு பால் வித்து ஒரு நாலு காசு நம்ம சம்பாதிக்கலாமே, அதுக்கு ஒரு மாடு கண்ணு வாங்கலாமே, நம்ம எடை பத்த இடத்தோட பத்திரத்தை வந்து அங்க வச்சிருக்கிறோமே, அதை நம்ம ஒரு மீட்க மாட்டோமா, ஒரு கால் மேல கால் போட்டுட்டு நம்மளை வந்து ஏன் மீனாட்சி அப்படின்னு கூப்பிடுறாங்களே, அந்த மாதிரி நம்ம ஒரு மீனாட்சி ஸ்டோர்னு ஒரு கடையை வச்சு அந்த மாதிரி நம்ம ஒரு கடைக்கு வந்து ஓனர் ஆக மாட்டோமா, ஒரு தடவை இலங்கைக்கு போக மாட்டோமா, அங்க போய் ஒரு வாட்ச் வாங்க மாட்டோமா, ஒரு வாட்ட சாட்டமான உடம்போட ஒரு கையில நாலு காசு சம்பாரிச்சுட்டு நம்ம இங்க வரணும். தெருவுல பாக்குறவங்கலாம் வந்து துண்டை இடுப்புல எடுத்து கட்டிக்கிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு அண்ணாச்சி சௌக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் வந்து அவருக்குள்ள புதஞ்சுதாங்க இருக்குது.
விதமான ஆசை அந்த மனுஷன் மனசுல புதஞ்சு கிடக்குங்க. ஆனா அவரோட வாழ்க்கை டெய்லி எப்படி போயிட்டு பாத்தீங்கன்னா, கடைக்கு போனாரு அப்படின்னு சொன்னா ராத்திரி கடை சாத்துன சாத்துற வரைக்கும் அவரோட பொறுப்பு தான். எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு காசெல்லாம் எண்ணி வச்சுட்டு கடையை பூட்டி சாவியை கொண்டு ஓனர்கிட்ட கொடுத்துட்டு தான் இதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு வீட்டுக்கு போறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது கடைக்கு பக்கத்துலேயே தான் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது கூப்பிட்டா கேட்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் நினைக்கிறது உண்டு, சத்தமிடாம நைட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம போறோம், கல்லாப்பட்டியில இருக்க காசு எடுத்துட்டு கம்பி நீட்டிடலாம், இத்தனை வருஷமா இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா உழைச்சி உழைச்சி நம்மளால நிம்மதியா சாப்பிட்டது கூட கிடையாது, என்ன செஞ்சிட போறாரு, சத்தமிடாம கம்பி நீட்டிடுவோம் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. எல்லாரும் சொல்ற மாதிரி தாங்க மீனாட்சி சுந்தரத்துக்குள்ள இருக்கிற அந்த மிருகம், அந்த தீய எண்ணம் கொஞ்சம் வெளியில எட்டி பாக்குது. ஒரு நாள் ராத்திரி பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த தெருவுலயே வந்து எல்லா கடைகளும் அடைச்சாச்சு. இவர் மட்டும் லைட் வெளிச்சத்துல, அந்த குண்டு பல்ப், அந்த காலத்துலாம் ஒரே ஒரு பல்ப் எரியும் இல்லைங்களா, எல்லோ கலர்ல இருக்கும், அந்த மாதிரி அந்த ஒரே ஒரு லைட் மட்டும் எரியுது. இவரு ஓலைப்பாயில உட்காந்துட்டு அந்த கல்லாப்பட்டிலாம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மரத்துல ஒரு மாதிரி மேல வச்சு எழுதுற மாதிரியும் கீழே டிராவ்ல வந்து பைசாலாம் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இதுல வந்து கணக்கு எழுதிட்டு உள்ள பைசாவெல்லாம் எண்ணி கணக்கு பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு பாத்தீங்கன்னா ட்ரெயின் வந்து நிக்கிற சத்தம் கேக்குது. உடனே இவர் மனசு வந்து அலப்பாய ஆரம்பிக்குது. எவ்வளவு நல்ல மனுஷங்களா இருந்தாலும் மனசு தடுமாற ஆரம்பிச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. அதே மாதிரிதான் மீனாட்சி சுந்தரம் கணக்கு எழுதிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து கணக்குல மனசு ஒட்டவே இல்லை. என்ன பண்ணலான்னு ஒரு நிமிஷம்தான் அப்படியே அவர் மூளையில வந்து ஒரு எண்ணம் தோணுது. டக்குன்னு என்ன பண்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா கல்லாப்பெட்டியை திறக்கிறாரு. சில்லற காசு இருக்கு. அந்த காலத்துல இந்த என்ன சொல்லுவாங்க, ஆஹ் வீஸ் சாரி அண்ணா சல்லி துட்டு இந்த மாதிரிதான் சொல்லுவோம் இல்லையா, அந்த காயின் எல்லாம் கிடக்குது. அதுலயே பாத்தீங்கன்னா செம்பு, நிக்கல், வெள்ளி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும், வெரைட்டியா இருந்திருக்கும் போல. இவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் எடுத்து எண்றாரு. எண்றாருன்னா நாற்பது சொச்சம் இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டு கடையை இழுத்து சாத்துறாரு, பூட்டுறாரு. பூட்டிட்டு சாவியும் கையிலேயே வச்சுக்கிறாரு. அவருக்கு தெரியல சாவி எங்க வைப்போம் என்ன பண்ணுவோங்கிற அந்த இதெல்லாம் இல்ல. சாவியும் கையில வச்சுக்கிறாரு. செருப்பையும் அங்கேயே விட்டுடுறாரு. செருப்பு போடுறதுக்கு கூட அவருக்கு அந்த நிதானம் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு மனுஷன் தப்பு செய்யறான் பாருங்க, தப்பு செய்யும் போது அவனுக்கு உண்டான அந்த பரபரப்பு, அந்த பயம் எல்லாம் எங்கிருந்தோ வந்து ஒட்டிக்குது. கட கடன்னு என்ன பண்றாரு, கதவை எடுத்து சாத்திட்டு சாவியை கையில வச்சுக்கிறாரு. செருப்பு அங்கேயே விட்டுறாரு. பக்கத்துல தானே ரயில்வே ஸ்டேஷன், கடகடன்னு ரயில்வே ஸ்டேஷன் போறாரு. மனசுக்குள்ள யாரும் எதிர்த்த மாதிரி வரக்கூடாது, யாரையும் நம்ம பாத்திரக்கூடாது அப்படின்னுட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல எந்த விதமான கூட்டமும் இல்லை. ஆஹ் அப்பெல்லாம் அந்த பெட்ரூம் லைட் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு சில பேர் அங்கங்க படுத்திருக்காங்க, உட்காந்துருக்குறாங்க. அந்த மாதிரி தானே ஒழிய பெருசா சொல்லிக்கிற மாதிரி கூட்டம் இல்லை. அப்பா நம்மளை யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லி கடகடன்னு போய் தேடுறாரு. எந்த பெட்டிலையும் ஆள் இல்லாத பெட்டியா பார்த்து உட்காந்துப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வித பயத்தோடையே போய் ஒரு ஆள் இல்லாத பெட்டியா பார்த்து ஒரு ஜன்னலோரமா உட்காந்துக்கிறாரு. மனசு பக்கு பக்குங்குது. இருந்தாலும் அப்பா சீக்கிரம் நம்மளே இப்போ எங்கேயாவது போகணும் அப்படின்னா அப்படியே சீக்கிரம் வண்டி எடுங்கப்பா, எப்பப்பா எடுப்பீங்க அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி அவரும் ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாரு. வண்டி எடுப்பானா, எப்ப எடுப்பான், யாரும் பாக்குறதுக்கு முன்ன நம்ம போயிடணும், இந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்பிடணும் அப்படிங்கிற ஆவல்ல எட்டி பார்த்துட்டு இருக்காரு. மீனாட்சி சுந்தரம் ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி வரும்போது அவருக்கு அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கு இல்லைங்களா? யாராவது பாத்துருவாங்களோ, பார்த்துட்டு இந்த நேரத்துல எங்க போறேன்னு கேட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் ஒரு தைரியம் பாருங்க. நம்ம என்ன கடையை வீட்டிட்டு பூட்டிட்டு வீட்டுக்கு போறோம், ஏன் வீட்டுக்கு தான் போகணுமா, வேற எங்கேயும் நம்ம போகக்கூடாதா, நம்ம நினைப்போம் அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரிய போகுது அப்படிங்கிற ஒரு அசட்டு தைரியமும் உண்டு. அதே மாதிரி இப்ப இந்த ட்ரெயின்ல வந்து உட்கார்ந்துருக்காரு. திடீர்னு பாத்தீங்கன்னா, மீனாட்சி சுந்தரம் என்ன இந்த ராத்திரில அப்படின்னு கம்பீரமான ஒரு குரல் கேக்குது. மீனாட்சி சுந்தரத்துக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவ்வளவுதான், அவருக்கு அப்படியே நடுங்கிட்டாரு. நிமிந்தே பார்க்கல. அப்படியே குரல் வந்தோடனே அந்த குரல் வந்த பக்கமா திரும்பி பாக்குறாரு. போலீஸோட காக்கி உடை தெரியுது. அவ்வளவுதான், அவரை அறியாமலே அவர் வாய் என்ன சொல்லிடுச்சு, தூத்துக்குடி வரைக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆனா கூப்பிட்டது என்னவோ பாத்தீங்கன்னா அவரோட நண்பர் தான். அவர் வந்து ரயில்வேல போலீஸா இருக்கிறாரு. அவர் அதெல்லாம் கூட கவனிக்கல. அந்த குரல் வந்தோடனே அந்த பயத்துல தூத்துக்குடின்னு உளறி உளறிடுறாரு. உடனே அவர் கல்யாண சுந்தரம் அவரோட நண்பர் வந்து என்ன சொல்றாரு, ஏன் அவசரம், நான் உன்னை வந்து மணியாச்சியில பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் நோக்கி அவர் போயிடுறாரு இறங்கி. இவ்வளவுதாங்க மீனாட்சி சுந்தரத்துக்கு வந்து சொல்ல முடியல. நுனி நாக்குல இருந்து அடி தொண்டை வரைக்கும் ஒரே வறட்சியாயிடுது. கண்கள்லாம் அப்படியே மயக்கம் வர மாதிரி ஒரு அப்படியே சொல்லட்டு சொல்லட்டுது. அந்த நேரம் பார்த்து கலர் சோடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோடாக்காரன் வரான். சரின்னு உடனே ஒரு நாள் காசை எடுத்து கொடுத்து ஒரு சோடாவை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு பலகையில சாஞ்சிடுறாரு. சாஞ்சு அப்படியே கண்ணை மூடுறாரு மனுஷன். உடனே வந்து பல விஷயங்கள் அவர் கண்ணுல வந்து படமா ஓடுது. ஐயோ கல்யாணி பார்த்துட்டான், நாளைக்கு வந்து என்ன ஆயிடும், ஊருக்கே வந்து தெரிஞ்சு போயிடும், நம்ம குட்டு வெளிப்பட்டு போகும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நினைவு நினைவெல்லாம் வருது. உடனே டக்குன்னு வந்து ரயில் வந்து கிளம்புற அப்படி மூவ் ஆகுற மாதிரி தெரியுது. கடகடன்னு தலைவர் எந்திரிச்சு அவசர அவசரமா கதவு பக்கமா வராரு. ரயிலை விட்டு கீழே இறங்கிடுறாரு. இந்த கல்யாணிய பார்த்தோன்னே மனுஷனுக்கு மனசு மாறி போயிடுதுங்க. ஆமாங்க, கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற பேரை வந்து கல்யாணி அப்படின்னு ஆத்தர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இப்பவுமே வந்து எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, ஒரு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரம், கல்யாண கல்யாண சுந்தரம். ஆனா அவங்க வீட்டுல கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை எல்லாருமே ஆகட்டும் மீனாட்சி கல்யாணி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், வீட்டுல வந்து ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேர் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த இடத்துல புதுமைப்பித்தன் அவர்கள் வந்து ஃப்ரெண்டுக்கும் நண்பர்களுக்கும் அந்த பேரை வச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்பட்டுச்சு ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் அதே சமயம் அந்த பேரை வந்து முழுசா இல்லாம இவர் கூப்பிடும்போது கல்யாணி அப்படின்னு கூப்பிடுறதும் எனக்கு உண்மையாலுமே ரசிக்கக்கூடிய வகையில இருந்தது. எப்படியோங்க நம்ம கல்யாணி வந்து மீனாட்சி மனசை மாத்திட்டாரு.
ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வராரு. வந்துட்டு அப்ப வரும்போதுதான் யோசிக்கிறாரு ஒரு விஷயத்த. நம்ம கொழும்புக்கு போறதா கிளம்பி போறோம், ஆனா நம்ம கிட்ட பாஸ் இருக்கா? ஐ மீன் இந்த இடத்துல பாஸ் அப்படிங்கிறது பாஸ்போர்ட் சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஸ் அப்படின்னு தான் சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. பாஸ்போர்ட் இல்லாம நம்ம போறோமே அப்படின்னு சொல்லி நம்ம புத்திய செருப்பால தான் நம்ம அடிக்கணும். நம்ம எப்படி ஒரு ஆபத்தான நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறது அப்பதான் அவருக்கு தெளிவா புரியுது. உடம்பெல்லாம் அப்படியே ஒரே நடுக்கமாதாங்க இருக்கு. அதோடய மெல்ல கடைக்கு வந்துடுறாரு. கடைக்கு வந்து கடையை திறந்து உள்ள போய் லைட்டெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா பெட்டிக்குள்ள இருந்த சில்லறையெல்லாம் இப்ப எங்க இருக்கு? அவரோட மடியில இருக்கு. சரின்னு சொல்லி மறுபடியும் கல்லாப்பெட்டியை எடுக்கிறாரு. எடுத்து காசெல்லாம் அதுல வச்சுட்டு அப்புறம் வரவு செலவு கணக்கெல்லாம் அவர் தானே எழுதுறாரு. அவரோட வ- நோட்டை எடுத்து அவரோட மீனாட்சி அப்படிங்கிற அந்த பேரில் அவரோட பேரில் வந்து பதினொன்னே காலனா அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் அங்க டிக்கெட் வாங்குறாரு இல்லைங்களா, அது வந்து பத்தே காலனாவுக்கு வாங்குறாரு. ஒரு ரூபாய்க்கு இந்த சோடா குடிக்கிறாரு. ஆக மொத்தம் ஒரு ரூபா இல்லை ஒரு கால்னா, ஆஹ் ஒரு ரூபா தான். ஓகே, ஒரு ரூபாயா இல்லை ஒரு கால்னாவா ஏதோ ஒன்று சம்திங். அப்ப அதை ரெண்டையும் கரெக்டா வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா அவர் கணக்கு நோட்டுல எழுதுறாரு. எழுதிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து விளக்கெல்லாம் அணைச்சிட்டு மறுபடியும் வந்து கரெக்டா கதவை லாக் பண்ணிட்டு, ட்ரெயினுக்கு போகும்போது மனுஷன் செருப்பை விட்டுட்டு போனாரு. இப்ப நிதானமா செருப்பை வந்து காலில் போட்டுக்கிறாரு. பூட்டை அழகா பூட்டிட்டு முதலாளி வீட்டை நோக்கி நடக்கிறாரு. முதலாளி என்ன பண்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நல்ல கிராமமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நல்லா கிராமமோ நகரமோ அந்த காலத்துல வந்து எல்லாருமே வெளியில தூங்குறது தானே பழக்கம். அதே மாதிரி அந்த முதலாளி வந்து வெளியில வந்து பலகை, அது மீன் பெஞ்சு அதை போட்டுட்டு அதுல வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. இவர் மெல்ல பக்கத்துல போயிட்டு ஐயா ஐயா அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே அப்படியே நம்ம எப்பவுமே வந்து நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டுச்சுன்னா பிறண்டு தான் படுப்போம். அதே மாதிரி புரண்டு படுத்துட்டு கொட்டாய் வேற அதுல விட்டுக்கிறாரு. விட்டுட்டு என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. இவர் உடனே இல்லையா கொஞ்சம் சோழி இருந்தது அதனால லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சாவி அவர்கிட்ட கொடுக்கும்போது சொல்றாரு, என்னோட என்னோட கணக்குல வந்து நான் பதினொ பதினொன்னே கால்லனா வந்து எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி சொல்லும்போது அவரோட நாக்குல வந்து அந்த வறட்சியும் ஒரு நடுக்கமும் ஆஹ் இருக்கதான் செய்யுது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சொல்றாரு. சரிப்பா விடியன வரப்ப அந்த மூக்கண்ண வண்டியை வர சொல்லு, நம்ம காலையில வந்து சந்தைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு, ஏன்னா அவருக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிற எதுவுமே தெரியாது. அவர் பாட்டுக்கு கேஷுவலா எப்பவும் போல கையை மடிச்சு தலைக்கு தலைவாணியா வச்சுக்கிட்டு திரும்பி படுத்துக்கிட்டாரு. மீனாட்சி சுந்தரம் கொஞ்ச நேரம் வந்து அந்த முதலாளியே வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு நிக்கிறாரு. அதுக்கப்புறம் மெதுவா வந்து திரும்பி நடக்கிறாரு. இந்த மாதிரிதான் அந்த கதையை வந்து முடிச்சிருக்கிறாரு புதுமை பித்தன் அவர்கள். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் நல்லவனா இருக்கும்போது அவனோட மனநிலை எப்படி இருக்குது, ஆஹ் சில ஆசைகள் இல்ல நம்மளை சுத்தி நடக்கிற சில விஷயங்கள் அந்த மனிதனை வந்து எந்த ஒரு நிலைக்கு தள்ளுது, எந்த ஒரு துன்பத்துக்கு ஆளாக்க நினைக்குது, அப்ப அவனோட மனநிலை எப்படி இருக்குது, எதுக்கு ஆசைப்படுறான், என்ன செய்யலாம்னு யோசிக்கிறான் அப்படிங்கிறதும், மறுபடியும் அவனால அந்த தவறை செய்ய முடியாம மறுபடியும் அவன் நல்லவனாவே திரும்பி வரதும் ரொம்ப அழகா தெளிவா உணர்ச்சி பூர்வமா சொல்லியிருக்கிறாரு. அதே சமயம் இன்னொரு விஷயத்த நான் இந்த கதையில இருந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம சில சமயம் தவறுகள் செய்வோம். தவறு செய்யாத மனுஷங்க யாரும் பெருசா இருக்கவே முடியாது. அந்த மாதிரி தவறு வந்து செய்யும் போது அந்த தவறு வந்து யாருக்குமே தெரியாது, கண்டிப்பா தெரியாது. எல்லாரோட லைஃப்லயும் கண்டிப்பா வாழ்க்கையிலயும் இருக்கும். யாருக்குமே தெரியாம செஞ்ச சின்ன சின்ன தவறுகள் இருக்கதான் செய்யும். ஆ- ஆனா அந்த மாதிரி தவறுகள் வந்து மத்தவங்களுக்கு தான் தெரியாம இருக்கும். நம்ம மனசாட்சிக்கு நமக்கு அது தெரியும். அந்த உறுத்தல் வந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டே இருக்குங்க. அது யாரா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சந்த நம்ம அதை டெய்லி நினைச்சு அழுதுட்டு இருக்க மாட்டோம். ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அது ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருக்கும். அந்த கடைசியா வந்து மீனாட்சி சுந்தரம் வந்து அந்த முதலாளி சற்று நேரம் பாக்குறாரு பாத்தீங்களா, அந்த இடத்த நான் அப்படிதாங்க பாக்குறேன். ஏன்னா அவர் என்ன பண்ணாரு அந்த இரவு வேலையில, அந்த ஒரு மணி நேரம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவர் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப அவர் மனசுக்குள்ள அந்த நெருடல் இருந்துட்டே தாங்க இருக்கும். அதனாலதாங்க தப்பு செய்யும்போது, ஒரு விஷயம் செய்யும்போது ரொம்ப யோசிச்சு செய்யணும் அப்படிங்கிறது. ஒரு எளிமையான கதை தான், ஆனா அதுக்குள்ள உணர்வுபூர்வமான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப மிக- மிகவும் பிடித்த ஒரு கதை அப்படின்னு தான் நான் சொல்லணும். இந்த கதையை பத்திய உங்க கருத்துக்களை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் மற்றொரு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.